என்னைக்கோ ஒரு சூழ்நிலையில் ஒருத்தர் செஞ்ச உதவினால அவங்களோட உண்மையான குணம் தெரியாமல் வச்சுருந்தா நமக்கு அது ஆபத்து தான். அப்படி ஆபத்தாக போன ஒரு அரசரோட கதையை தான் இன்றைக்கி நம்ம கேட்க போகிறோம். நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Kadhai vaasam. உங்கள் கூட நான் நந்தினி பேசிகிட்ருக்கேன். ரத்னபுரி நாட்டை ஒரு அரசர் ஆட்சி பண்ணிட்டு வந்தார். அவருக்கு பரிசாக கிடைச்ச ஒரு குரங்கை ரொம்ப ஆசை ஆசையாக வளர்த்துட்டு வந்தார். அந்த குரங்கும் அரசர் மேலே அன்பாக இருந்தது. ஒரு நாள் ராஜா தோட்டத்துக்கு போகும்போது தன்னோட அந்த குரங்கையும் கூடவே கூட்டிகிட்டு போனார். அங்கே ஒரு புதரில் பாம்பு இருக்கிறத குரங்கு பார்த்துட்டு உடனே அந்த குரங்கு பாம்பு இருக்கிறத அரசர்கிட்ட காட்டுச்சு. அது அரசரை கடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த குரங்கு பாம்பை கொன்னுட்டு. இந்த குரங்கோட செயலை பார்த்து ராஜாவுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இதனால் அந்த குரங்கை தன்னோட பாதுகாவலனா நியமிச்சாரு. அங்கே இருந்த மந்திரிகள் இதை கேட்டு வாயடைச்சு போய் நின்றுட்டாங்க. அதில் ஒரு மந்திரி, அரசே, என்னதான் இருந்தாலும் அது ஒரு விலங்கு தானே, மனுஷங்கள மாதிரி பகுத்தறிகிற தன்மையோ முடிவெடுக்கிற திறமையோ அதுக்கு இருக்காது. உங்களோட இந்த எண்ணத்தை மாற்றிக்கோங்க அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு. அரசர் இதை கேட்குறதா இல்லை. மந்திரியாரே, என்னை பொறுத்த வரைக்கும் பாதுகாவலனுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான தகுதி பாசமும் விசுவாசமும் தான். அது என்னோட இந்த குரங்கு கிட்ட நிறையவே இருக்கு. அதனால என்னோட பாதுகாவலனா இந்த குரங்கே எனக்கு போதும், மனுஷங்கள்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அன்னையில இருந்து குரங்கு ராஜா கூடவே இருந்தது. ஒரு நாள் அந்த ராஜா, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன், என்னை யாரும் தொந்தரவு பண்ணாம பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போனாரு. அந்த குரங்கும் ராஜாவோட படுக்கைக்கு பக்கத்திலேயே இருந்து பார்த்துட்டு இருந்தது. அப்போ அங்க ஒரு ஈ வந்தது. அது அந்த ராஜா கிட்ட வந்து சொய் சொயின்னு கத்திக்கிட்டே இருந்தது. குரங்கு சூ சூன்னு துரத்தியும் திரும்பவும் அந்த ஈ அங்கேயே சுற்றி சுற்றி வந்தது. குரங்குக்கு வந்த கோபத்தில் பக்கத்தில் இருந்த ராஜாவோட வாளை எடுத்துருச்சு. இப்போ அந்த ஈ வந்தா ஒரே போடா போட்டு சோழியை முடிச்சிடணும்னு முடிவு பண்ணுது. அந்த ஈ மறுபடியும் வந்து ராஜாவோட கழுத்துக்கு மேலே பறந்தது. அவ்வளோதான், அந்த குரங்கு ஈயை வெட்ட பாவம் அந்த ஈ தப்பிச்சிட்டு அந்த ராஜாவோட தலை ரெண்டு துண்டாகிட்டு. புத்திசாலியான எதிரி கூட பரவாயில்ல, ஆனால் இந்த மாதிரி முட்டாளான தோழன் தான் நமக்கு ரொம்ப ஆபத்தானவன். மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.